ஆமா ஆமா சிஸ்டர். அந்த இயேசுவின் தழும்புகளால்
ஓகே, ஏதாவது வார்த்தையை வார்த்தையை அறிக்கையிட்டு இருந்தீங்களா?
ஆஹ் இயேசுவின் தழும்புகளால் என் கண் பார்வை தெளிவானதுக்கு நன்றின்னு சொல்லிட்டு தான் இருக்கேன் சிஸ்டர். அந்த வார்த்தையை தான் நான் கன்ஃபியூஷன் பண்ணேன்.
Okay okay sister. தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமீன். ஆண்டவரே, அப்பா அந்த நாளுக்காம் அருமையான சகோதரிக்காம் நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே அப்பா உம்முடைய அன்பின் கரங்களுக்குள்ளாக அப்பா அந்த கண்களில் குறைபாட்டை கொண்டு வந்த எல்லா தீயோனின் அந்தகார சக்தியும் ஒரு ரூட் காஸ்டையும் இந்த நேரமே ஆண்டவரே எனக்கு கொடுத்த அதிகாரத்தின் பேரில் மார்க் பதினொன்னு இருபத்தி மூணு கூறியபடி கடிந்து கடலுக்குள்ளாக தள்ளுகின்றேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஓடிப்போ, சென்று கடலில் விழு. விழித்திரையே உன்னோடு பேசுகின்றேன். Out in the name of Jesus Christ. குறைகளை கொண்டு வந்த எல்லா திண்மையின் அந்தகார சக்தியும் இந்த நேரமே ஆண்டவரே வேரோட்டு பிடுங்கி எறியப்பட்டதற்காக நன்றி அப்பா. மோசேக்கு அப்பா நூத்தி இருபது வயதிலும் கூட ஆண்டவரே ஒரு குறையும் இல்லாமல் அப்பா அந்த கண் பார்வை அப்பா தெளிவாக நீர் கிடைக்க செய்தது போல அப்பா இந்த சகோதரிக்கும் கூட ஆண்டவரே அந்த விழித்திரையில் இருக்கின்ற எல்லா குறைகளும் அகற்றப்பட்டதற்காக நன்றி. முற்றிலுமாக இதோ உம்முடைய அந்த உயிர்த்தெழுந்த ஆண்டவரின் வல்லமை அப்பா அந்த கண்ணுக்குள்ளாக அப்பா நீர் கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. முற்றிலுமாக அப்பா உம்முடைய காயங்களாலும் தழும்புகளாலும் அப்பா இது ஒரு சகோதரிக்கு அப்பா ஒரு விடுதலை கட்டளையிட்டீரே, அதற்காக நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. Thank you Lord, thank you Jesus. நன்றி சுவாமி, நன்றி ஆண்டவரே. ஆமென்.
ஆமென்.
எப்படி இருக்குன்னு பாருங்க. உங்களுக்கு என்ன இருந்தது, இப்ப எப்படி இருக்கு?
உம் இப்போதைக்கு சின்ன சேஞ்சஸ் ஒன்று தெரியுது சிஸ்டர். பட் பெரிய லெவல்ல எனக்கு ஒன்றும் தெரியல. அஹ், சின்ன சேஞ்சஸ் ஒன்று தெரியற மாதிரி இருக்கு. அது ஒரு பிரைட்டா புகை மாதிரி இருந்துச்சு, அது லைட்டா கொஞ்சம் ஏதோ குறைஞ்சிருக்க மாதிரி விளங்குது. உம்
ஓகே, உங்களால என்ன செய்ய ஆஹ் கண்ணுல அந்த கண்ணை கொண்டு என்ன பார்க்க முடியுது இப்போ, என்ன பார்க்க முடியாம இருந்துச்சு?
Praise the Lord sister.
உம்
ஆஹ் சொல்லுங்க.
Chitra sister, doctor Sudha இருக்காங்களான்னு கேளுங்க. அவங்கள்ட்ட இவங்கள அசஸ் பண்ண கேட்டீங்கன்னா அவங்க கொஞ்சம் ஐடியா.
இல்ல, சுதா லெஃப்ட் ஆயிட்டாங்க. சுதா லெஃப்ட் ஆயிட்டாங்க.
ஓகே
சுதா லெஃப்ட் ஆயிட்டாங்கப்பா. இல்ல.
Okay okay.
உங்களுக்கு என்ன பார்க்க முடியுது? முன்னாடி எப்படி இருந்துச்சு?
ஆம், சிஸ்டர், ஒரு அதாவது இந்த படம் முன்னாடி எனக்கு அதுல உள்ள பூ வாஸ் வந்து பெருசா தெரிஞ்சது இல்ல. இப்ப லைட்டா தெரியுற மாதிரி இருக்கு.
ம்
அதை நோட் பண்றேன்.
ஓகே, நீங்க அதுக்கு நன்றி சொல்லுங்க,
ம்.
சரிங்களா? எத்தனை பர்சன்ட் உங்களுக்குள்ளேயே தெரியும் இல்லையா, எப்படி உங்களுக்கு வித்தியாசம் தெரியுது, அதுக்கு நீங்க நன்றி சொல்லுங்க இப்போ,
ம்.
சரிங்களா?
Okay sister.
Sister, நீங்க முதல்ல ஒரு முழுமையான விசுவாசத்துக்கு வாங்க சிஸ்டர். நீங்க இப்போ முன்னாடி இருந்ததை விட கொஞ்சம் தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க இல்லைங்களா? நீங்க ஒன்று அரசர்கள் பதினெட்டாவது அதிகாரத்தை நம்ம வாசிச்சோம் அப்படின்னா, மூணு வருஷம் பஞ்சத்துல இருந்த அந்த தேசத்தை எலியா ஜெபிக்கிறப்போ அவருக்கு தெரிஞ்சது கையளவு மேகம் மட்டும்தான்.
ஆமா.
ஒரு கையளவு மேகத்தை வச்சுதான் அவர் பெருமழையை அங்கே உண்டு பண்றாருன்னு சொல்லிட்டு நம்ம வாசிக்கிறோம் ஒன்று அரசர்கள் பதினெட்டுல. இப்போ நீங்க முன்னாடி விஷன் தெரிஞ்சதை விட இப்போ அந்த விஷன் உங்களுக்கு தெரிகிறதா சொல்றீங்க.
ம்.
உங்களுடைய விசுவாசத்தை அந்த விசுவாசத்தை போல நீங்க இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணுங்க.
ம்.
கண்டிப்பா நீங்க ஒரு பூரண விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியும். Okay sister, கொடுத்ததுக்காக நீங்க அதை விசுவசிங்க.
Okay brother.
மார்க் பதினொன்னு இருபத்தி நாலு சொல்றபடி நான் அந்த பார்வையை பெற்றுட்டேன்னு சொல்லி விசுவாசத்தோட நீங்க அந்த வார்த்தையை சொல்றப்போ, ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி நாலு இறை வார்த்தை அவருடைய தழும்புகளால் நான் சுகமாகிட்டேன் அப்படின்னு சொல்றப்போ கண்டிப்பா நீங்க அதற்கான பலனை நீங்க பார்க்க முடியும் சிஸ்டர்.
Okay.
இப்ப சொல்ல முடியுமா? ஒரு பத்து தடவை சொல்ல முடியுமா அவருடைய தழும்புகளால் நான் சுகமடைந்துட்டேன்?
இயேசுவின் தழும்புகளால் நான் சுகமடைந்து விட்டேன். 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 இயேசுவின் தழும்புகளால் நான் சுகமடைந்து விட்டேன்.
ஏதாவது படிக்க முடியலன்னா எடுத்து படிச்சு பாருங்க. கையில ஏதாவது புக்ஸ் வச்சிருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி படிக்க முடியாத மாதிரி ஏதாவது சுச்சுவேஷன் இருந்ததுன்னா இப்போ எடுத்து புக் எடுத்து படிச்சு பாருங்க சிஸ்டர்.
பைபிள்லாம் வாசிக்க முடியும் பிரதர்.
Ah
பட் எனக்கு வந்து நார்மலா கொஞ்சம் முன்னாடி இருக்க விஷயம், டிவி, ஒரு பர்சன்ஸ், தூரம் இருக்க பொருட்கள், அந்த மாதிரி தெளிவா தெரியாது. இதுதான் இந்த ப்ராப்ளம். பைபிள்லாம் ஸ்டில் நான் என்னால ப்ரேயர் புக் பைபிள்லாம் வாசிக்க முடியுது.
okay brother Gilbert brother advice பண்ணுறீங்களா பிரதர்?
ஆமா. என்ன என்ன ப்ராப்ளம் சிஸ்டர்? பைபிள் படிக்க முடியுதா?
இல்ல பிரதர், எனக்கு வந்து ஆல்ரெடி நான் உங்ககிட்ட ப்ரே பண்ணிருக்கேன் பிரதர். அது வந்து இப்ப சீரியஸ் ப்ராப்ளம் ஆகி என்ன ரெட்டினா டிட்டாச் ஆகிடுச்சுன்னு டாக்டர் சொன்னாங்க. அதாவது விழித்திரை வந்து இழுப்பட்டுருச்சான். ஸோ அதுக்காக ஆப்ரேட் பண்ணாங்க பிரதர்.
ஓகே.
ஆனா இப்ப ஸ்டில் வந்து இந்த விஷயம் வந்து இன்னும் ஓகே ஆகல. த்ரீ மந்த்ஸ் ஆகுது. லாஸ்ட் மந்த் கூட ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணி ஏதோ ஆப்ரேஷன் டைம்ல போட்ட ஜெல் ஏதோ ரிமூவ் பண்ணணும்னாங்க, அதையும் ரிமூவ் பண்ணாங்க.
ம்.
பட் ஸ்டில் இந்த விஷன் வந்து தெளிவாகலை. இன்னொரு நான் இப்போ த்ரீ மந்த்ஸ் ஆகுது ஒர்க் போயிட்டு போற லெவலுக்கு இன்னும் வரல பிரதர். என்னால லேப்டப்போ கம்ப்யூட்டரோ எதுவுமே பார்க்க முடியாது.
ஓகே சிஸ்டர். இப்போ உங்களுக்கு புக் பைபிள்லாம் படிக்க முடியுதா? ப- படிக்க முடியுது.
பைபிள் படிக்க முடியுது, ரொம்ப கிட்ட வச்சுதான் படிப்பேன்.
வேற என்ன பண் என்ன
பட் அது கிளியரா விளங்குது. ரொம்ப கிட்ட
ரொம்ப ஓகே, தூரத்துல வந்து தெரியலையா? என்ன ப்ராப்ளம் சிஸ்டர் உங்களுக்கு?
என்னால பார்க்க முடியாது. ஓ சின்ன, அதாவது சொல்றேன், ரெட்டினா இருக்கு இல்ல பிரதர், உங்களோட கண்ணுல உள்ள விழித்திரை அது வந்து டிட்டாச் ஆகுது, அதாவது இழுபட்டுருச்சுன்னு சொல்றாங்க.
ம்.
டிட்டாச் ஆயிடுச்சு.
டிட்டாச் ஆயிடுச்சுன்னா நீங்க பார்க்க முடியுமா?
இன்னொரு கண்ணுல சொல்றாங்க இந்த ஆ
இல்ல, அது அது ரெட்டினா டிட்டாச் ஆயிடுச்சுன்னா உங்களால பார்க்க முடியுமான்னு கேக்குறேன்.
என்ன பிரதர்? இல்ல பிரதர், நான் வந்து எனக்கு திடீர்னு ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போதே திடீர்னு ஒரு கர்டன் மாதிரி, நார்மலி குறவுதான், ஒரு தடவை ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போதே திடீர்னு ஒரு ரொம்ப விஷயம் பிளர்ட் ஆயிடுச்சு ஒரு கண்ணுல.
ம்.
அப்பதான் போயிட்டு பார்த்தேன்னா அடுத்த நாள் அட்மிட் ஆக
ஓகே. உங்களுக்கு எப்போ ப்ரேயர் பண்ணி பண்ணாங்க? எங்க இன்னைக்கு தான் வந்திருக்கீங்களா? ஏற்கனவே ப்ரேயர் பண்ணிருக்காங்களா உங்களுக்கு?
இல்ல பிரதர், இவங்க ஒரு ஸ்ரீலங்கன், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே கவுன்சிலிங் வந்திருக்கிறாங்க இவங்க.
சரி, ஓகே.
ஆக்சுவலா ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய இருந்தது, அதுல கண்டினியூஸா வரல அவங்க.
ஆ ஓகே.
ஆனா நான் அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன், எப்படி இருக்கீங்க நான் மெசேஜ் போடுவேன்.
ம்.
இப்பதான் எனக்கு நேத்தி தான் மெசேஜ் போட்டிருந்தாங்க, இந்த மாதிரி ஒரு ஆப்ரேஷன் ஆச்சு அப்படின்னு. சரி பிரேயர்ல பழையபடி ஜாயின் பண்ணுங்க
ஆ ஓகே.
அப்படின்னு சொன்னேன் பிரதர்.
ம்.
ஆமா.
சரி, ஓகே சிஸ்டர். அது எந்த பிரச்சனையா இருக்கட்டும், ஜீசஸ் நம்புறீங்களா சிஸ்டர்? அவர் குணப்படுத்திட்டாருன்னு ப்ரேயர் பண்ணலாம் சிஸ்டர். ஓகேங்களா? Close your eyes.
Jesus.
இப்போ இப்போ உங்களுக்கு குணம் ஆயிடுச்சுன்னா எப்படி செக் பண்ணுவீங்க? உங்களுக்கு என்ன டிஃபரன்ஸ்? இப்போ நார்மலா இருக்கிறதுக்கும் உங்களுக்கு என்ன டிஃபரன்ஸ் இருக்கு அதை சொல்லுங்க முதல்ல. ரீடிங் படிக்க முடியுதுன்றீங்க.
இப்போ நார்மலா எனக்கு ரீடிங் படிக்க முடியுது. முன்னாடி உள்ள கர்டன்ல உள்ள டிசைன்ஸ் ஒன்று விளங்கல.
ம்.
மற்றபடி ஒரு போட்டோஸ்ல உள்ள இமேஜ் ஒன்றும் கிளியரா விளங்காது. இப்போ டிவி பார்த்தா டிவியில உள்ள இமேஜ் எல்லாம் யார் பர்சன்ஸ் எல்லாம் இல்ல விளங்காது பிரதர்.
டிவி பார்க்காதீங்க சிஸ்டர்.
கிளியரா விளங்காது.
ஓகே.
பார்க்கல பிரதர், போட்டு இதுக்கு முன்னாடி பார்த்துட்டு இருக்கும்.
ஓகே. தூரத்துல ஓகே, உங்களுக்கு தூரத்துல வர வண்டியில கார்லாம் தெரியுமா?
ம். ஆஹ் ஓ கார்லாம் தெ- ரொம்ப தூரத்துல தெரியாது. தூரத்துல வர கார்லாம் தெரியும், ஆனா அந்த இமேஜ் வந்து கிளியரா இருக்காது.
Okay, so okay fine. Close eye close your eyes sister. உங்க ரெண்டு கையும் கண்ணில் வச்சுக்கோங்க பார்க்கலாம்.
Brother one minute brother.
ம்.
කරන්නේ අර තමන්ගේ මතවාදයත් එක්ක මතවාදයේ නියෝජනය මේ නියෝජිත ප්‍රජාතන්ත්‍රවාදයේ අරමුණ. ඒ නිසා දැන් මේක මේ එක එක පුද්ගලයන් සමගි ජන බලවේග සමගි ප්‍රකාශනයක් වුණාට බෑ.
Okay brother.
என்ன சிஸ்டர், ரெடியா?
ரெடியா? ரெடி பிரதர், ரெடி ஆயிட்டா.
ஓகே, ப்ரே பண்ணலாமா?
Okay brother.
Okay. பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவரே, இந்த சகோதரி உமது பாதத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன். இதோ இந்த கண்களில் பிரச்சனையை கொண்டு வந்த எல்லா unwanted spirits, we break it, we bind it and send it to the pits of hell in the name of Jesus. இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் I speak to her eyes. Let the retina be renewed and recreated in the name of Jesus. I speak creative miracle in the mighty name of Jesus. The retina be completely restored. Whatever body parts, whatever parts in the eyes are da- damaged, let it be completely renewed and recreated in the mighty name of Jesus. Let the nerves and ten, uh, nerves and muscles in the eyes be renewed, recreated, strengthened in the name of Jesus. Whatever may be the root cause of this problem, இயேசு கிறிஸ்து நாமத்தில் வேரோடு பிடுங்கி கடலில் எறிகிறேன். ஆவியானவரே, நீர் செயல்படுவதற்காக நன்றி. Lord, I release your power into the eyes right now in Jesus' name. Thank you, Holy Spirit. Thank you. Thank you for working in our eyes right now. The eyes are recreated in the mighty name of Jesus. The focal lens, lens are adjusted, retina is recreated, and the eyesight is completely restored in the mighty name of Jesus. And you are set free. We are giving glory to God the Father through Jesus. Amen. Sister அஞ்சு செக் பண்ணி பாருங்க. இந்த டிசைன்லாம் தெரியல, நீங்க செக் பண்ணி பாருங்க. லைட்டு ரொம்ப டிம்மா இருக்கு சிஸ்டர்.
ம் கொஞ்சம் டிம் தான் பிரதர் ரூம்ல.
ம்.
பிரதர், முன்ன இருந்ததை விட கொஞ்சம் பெட்டரா தான் இருக்கு.
ம். எவ்வளவு பெட்டரா இருக்குது?
கிளியரா பெட்டரா இருக்கு. அந்த டிசைன்ல உள்ள கலர்ஸ் எல்லாம் அதாவது எனக்கு அது டிஃப்ரெண்ட் தெரியுது.
ம். ஓகே, நன்றி சொல்லுங்க ஆண்டவருக்கு.
ம். நன்றி. Praise the Lord.
ஆண்டவரே, என் கண்ணில் உள்ள பிரச்சனையை சரி பண்ணதுக்கு நன்றி சொல்லுங்கப்பா.
ஆண்டவரே இயேசுப்பா, என் கண்ணோட பிரச்சனையை சரி பண்ணதுக்கு நன்றி, நன்றி Jesus. Thank you Lord. Thank praise the Lord. Thank you Jesus. Thank you Jesus. Thank you so much Jesus.
Okay, close your eyes, sister. Lord, I stretch my hands towards her eyes. Let your hands come upon her eyes, my Lord. Let your power flow into her eyes right now. Right now. Let the eyesight be restored perfectly in the name of Jesus. Thank you, Holy Spirit. ஆண்டவரே, உமது வல்லமை இறங்குவதற்காக நன்றி. Thank you. The retina is completely recreated in the mighty name of Jesus. Thank you, Holy Spirit. Thank you. Your eyesight is restored back in Jesus' name. Amen. Sir, check பண்ணி பாருங்க.
Brother, எப்படின்னு முன்ன இருந்ததை விட கிளியரா தான் இருக்கு எனக்கு.
எவ்வளவு பர்சன்டேஜ் கிளியர் ஆயிருக்குது சிஸ்டர்?
ஆஹ் முன்ன எனக்கு ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி பர்சன்டேஜ் மாதிரி இருந்துச்சுன்னா இப்போ ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபோர்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும்.
ம்.
என் உண்மையுமே Eyesight அவ்வளோதான், டுவெண்ட்டி பர்சன்டேஜ்.
Okay.
இப்போ ஷூரா சொல்ல முடியும் ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி மாதிரி இருக்கும்.
Okay, sister. Come last time we'll pray. It should be completely all right. Close your eyes.
Sure.
இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் every spirit of unbelief, I bind you, curse you, leave her right now. Spirit of unbelief, I rebuke you to leave in the name of Jesus. I bind the spirit of fear to leave her right now. Thank you, Holy Spirit. ஆண்டவரே, இதோ நீர் கொடுத்த அந்த விடுதலையை திருட நினைக்கிற எல்லா தீய சக்திகளையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் கடிந்து கொள்கிறேன். Thank you, Holy Spirit. Let the eyesight, eyesight be restored completely in Jesus' mighty name. Amen. Yes, sister, check. Last and final.
என்ன ஜோசப் பிரதர் சிரிக்கிறீங்க? லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கால் கொடுத்தோன்னையும். பிரதர், உங்க டவுட் கிளியர் ஆயிடுச்சா? நீங்க கேட்டீங்க, நான் சரி ரொம்ப நேரம் எடுக்க எடுக்க முடியல என்கிட்ட அந்த நேரத்தில்.
அதுதான் பிரதர், இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் போனோம், டிராவல் பண்ணணும்.
ஆ இன்னும் கிளியர் ஆகல. என்ன டவுட்டு பிரதர்? கிரியேஷன் முடிஞ்சு போச்சு brother. Jesus is not going to create anything new now. ஓகேங்களா? So whatever Jesus want to do, இப்போ திராட்சை ரசம் வேணும் இல்லையா? கல்யாணத்துல திராட்சை ரசம் வேணும். ஜீசஸ் அப்படி ஒரு மாயாஜாலம் பண்ணியா கொண்டு வந்தாரு. He has something to give இல்லையா?
ஆமா.
Okay, so he won't create from nothing. That become creation. Yes sister, how are you now?
உண்மையுமே பெட்டர் தான். ஒரு ஃபார்ட்டி இப்போ ஒரு Percentage படி சொல்லணும் முன்னோட இருந்ததோட பெட்டர் தான்.
Sister? உண்மையிலே பெட்டர் இல்ல, உண்மையிலே சரியாயிடுச்சு. உங்களுக்கு நம்புறது கஷ்டமா இருக்குது, அங்கதான் பிரச்சனை. Jesus has healed you completely, sister. Believe, believe. Okay?
ம், நம்புறேன் பிரதர், ஷூரா நம்புறேன்.
நான் ஜஸ்ட் thanks பண்ணிட்டே இருங்க. You are already completely healed.
ம் ஷூர் பிரதர்.
மூணாவது முறை ஜெபம் பண்ண அப்புறம் உண்மையிலேயே சரி பண்ணியிருக்காருன்றீங்க. கொஞ்சம் தான் இல்லை, ஃபுல்லாக சரி பண்ணிட்டார். ஓகேயா?
ம்
யா சிஸ்டர், கண்ணு தெரியாதவங்க ஜீசஸ் ப்ரேயர் பண்ணும்போது டூ த்ரீ ஸ்டெப்ஸில் பண்ணுறார். ஓகே.
ஆ
ஆ அதில் ஒரு அதில் டிஃப்ரெண்ட் மீனிங் இருக்குது. பட் உங்களுக்கு ஏற்கனவே ஹீல் பண்ணிட்டார். You have to believe it, அவ்வளோதான். Just believe and say thanks to Jesus.
sure sure
Yeah, you will come and witness next week.
thank you.
Okay sister, God bless you.
Sure brother, sure sure.
Okay okay fine.
God bless you brother. Thank you.
ப்ரேயருக்கு ரெகுலராக வாங்க. அப்புறம் ஏன் டூ இயர்ஸ் வரல இந்த பக்கமா?
இல்ல பிரதர், நான் டூ இயர்ஸ்ல ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் நான் வீட்டை விட்டு ஒர்க்குக்கு போனனால அதுல கொஞ்சம் அப்படியே அந்த கன்சன்ட்ரேஷன் குறைஞ்சு போயிடுச்சு, கொலம்போ போனனால பிரதர்.
ஆ ஜீசஸ் கொடுக்குற டைம் கொடுங்க சிஸ்டர்.
ஆனா இனிமே ஜாயின் பண்ண.
கண்ணுலாம் ஒன்றும் ப்ராப்ளம் வராது, எதுவும் ப்ராப்ளம் வராது. ஓகேங்களா?
Sure brother, sure sure.
Okay, God bless you sister.
God bless you.